பிச்சிருவேன். உட்காரு, கீழே உட்காருன்னு. எலும்புன தொலைச்சிருவேன் எலும்புன. ஆமா, என்ன டோரா, என்ன? ஆ, ஏய் டோரா, சேட்டை செய்வியா? செய்வியா சேட்டை? சேட்டை செய்வியா? ஆ, செய்வியா சேட்டை? சேட்டை செய்வியா? ஆ, சிக்கு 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 சிக்கி சிக்கி சிக்கு. ஐ ஐ, உட்கார் உட்கார் உட்கார். எழும்ப கூடாது. எழும்புன படுக்கல படு. ஏண்டா கவ? ஏய், இங்க வாங்க, உட்காருங்கள, கீழே உட்கார். தொலைச்சு தொலைச்சு. என்ன டோரா? ஆ, என்ன? படு படு, பேசாம படு படு, தூங்கு, படுத்து தூங்குங்க தூங்குங்க. ஏய் டோரா பிள்ளை, டோரா குட்டி, ஏ என்னது இது? இது என்னது டோரா? எழும்புறியா? அதுக்கப்புறம் அடி பார்த்துக்க. ஏய் குய். என்ன? ஆ,
என்ன டோரா?
அம்மு அங்க, அம்மு டோரா என்ன? அம்மு பாரு, இங்க பாரு, அம்மு அங்க. ஆ, டேய், எழும்ப கூடாது. இந்த சைடு வா, இந்த சைடு வா அம்மு. நீ கை எடு, கை வைக்காத. ஏய் டோரா, அம்மு என்ன பண்ற அம்மு? ஆ டோரா பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கா டோரா? ஆ, அம்மு குட்டி என்ன பண்றா? ஏ டோரா குட்டி, டோரா குட்டி, ஏய் சிக்கி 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 சிக்கி. ம் ம் படு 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 படுங்க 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 படுங்க. டோரா பிள்ளை, டோரா பிள்ளை எங்க? இங்கே டோரா பிள்ளை எங்கே இருக்கா? சாப்பாடு கொண்டு வா, சாப்பாடு கொண்டு வா, சாப்பாடு கொண்டு வரானா? சாப்பாடு சாப்பாடு சோறு கொண்டு எடுத்து வா, எடுத்துட்டு வா. அம்மு அம்மு சாப்பாடு எடுத்துட்டு வா. சாப்பாடு பார்க்குது பாரு, சாப்பாடுன்னு சொன்னோன்னு. அம்மு அம்மு சாப்பாடு எடுத்துட்டு ஓடி வா டோராளுக்கு. ஆமாம், எடுத்துட்டு வா. தண்ணியும் சாப்பாடும் எடுத்துட்டு வா. ஆ, கொண்டாட்டு கொண்டாட்டு. சிக்கி சிக்கி சிக்கி. என்ன என்ன படுத்திருக்க இப்படி? என்ன படுப்புது? ஆ, என்ன படுப்புது? என்ன படுப்புது? சிக்கி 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 சிக்கி. ட்ரைங் ட்ரைங் டொட்டடைங் டொட்டடைங். இங்கே டோரா பிள்ளை என்ன பண்ணுது? டோரா என்ன என்ன இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே ஓடியா, இங்கே ஓடி வா, இங்கே ஓடி வா.
என்ன செய்ய முடியும்?
டோரா டயர்ட் ஆயிட்டியா? டோரா ஆ டயர்ட் ஆயிட்டியா? ஆ என்ன டயர்டு டோராளுக்கு? ம் டோரா என்ன? ஆ டோரா, டோரா பிள்ளை, டோரா குட்டி என்ன பண்ணுற? ஆ டேய் சே சிக்கு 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 சிக்கு. Dora Dora Dora. ஊ சிக்கு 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 சிக்கு. இங்கே வாங்க, இங்கே இங்கே வாங்க, இங்கே ஓடி வாங்க. உட்காரு. இங்கே வா. இங்கே யாரும் இல்லை, இங்கே வா, இங்கே வா. உட்காரு, உட்காருங்களா? கீழே உட்காரணும், கீழே உட்காரு. சிக் ஜிக்கி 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 ஜிக்கி. டோரா சிங்கி Dora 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 Dora
Dora Dora குட்டி Dora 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 குட்டி.
Dora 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 Dora, இங்க என்ன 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 டோரா டோரா என்ன பண்றீங்க?
அம்மா
டோரா பிள்ளை, டோரா பிள்ளை,
டோரா
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
டோரா டோரா
டோரா டோரா சாப்பிட்டியா? டோரா
கை என்ன போட்டுல
டோரா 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 குட்டி, டோரா குட்டி, டோரா குட்டி, இது Dora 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 Dora.
எனக்கு போட்டு தாக்கும்.
வாய் பார், வாய் பார், வாய் பார், வாய் பார்.
போட்டுதா
டோரா என்ன வா, என்ன பண்ற டோரா?
ஒன்ன மாதிரியே
டோரா பிள்ளை ஓடு, ஓடுங்க,
ஒன்ன மாதிரியே ஒன்ன மாதிரியே ஒன்ன மாதிரியே.
ஓடுங்க, ஓடுங்க.
எனக்கு சுத்தம்
சேட்டக்கார பயப்பிள்ள, சேட்டக்கார பயப்பிள்ள. இந்தா இந்தா. அம்மோ அம்மோ, சாப்பாடு எடுத்து வை டோராளுக்கு. இந்தா சாப்பாடு, சாப்பாடு, சாப்பாடு. இங்கே வா, இங்கே வா, என்ன இங்கே வா, என்ன முடியா?
இது 15ஆம் தேதி
சாப்பாடு எடுத்து வை டோராளுக்கு, சாப்பாடு எடுத்து வை.
எப்படி இருக்கும்?
இங்கே ஓடி வா, இங்கே ஓடி வா, இங்கே ஓடி வா, இங்கே ஓடி வா, இங்கே ஓடி வா. டோரா குட்டி, டோரா குட்டி, டோரா. மக்களே, டோரால பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. மிரட்டி உட்கார வச்சிருக்கு. அதுக்கு பசிக்குதுங்க, சாப்பாடு கொடுக்கணும். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் Subscribe பண்ணுங்கள் மக்களே. டோரா டோரா Subscribe பண்ண சொல்லு.
Subscribe பண்ணுங்க,
டோரா குட்டி
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye.
Tata, bye bye.
Bye சொல்லிடு டோரா. பாய்.
Bye.